இன்றைக்கி நான் உங்களுக்காக ஒரு தரமான sci-fi மூவியை தான் கொண்டு வந்திருக்கேன். இந்த மூவியை வந்துட்டு நம்ம ஸ்டீவன் ஸ்பில்பர்க் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் வந்துட்டு ஒரு sci-fi மூவியில் இருக்கார் அப்படின்னா அந்த மூவி மினிமம் கேரண்டியாக இருக்கும். அந்த வகையில் இந்த மூவியுமே செம்ம ஃபன்னாக அதே சமயத்தில் கண்டென்ட்டுமே இருக்கக்கூடிய ஒரு தரமான மூவி தான். இந்த மூவி பார்க்கும்போது உங்களுக்கு stranger things சீரீஸை வந்துட்டு மூவியை அடுத்தா எந்த ஒரு ஃபீல் இருக்குமோ அந்த ஒரு ஃபீலை வந்துட்டு கொடுக்கும். ஸோ வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான தரமான மூவிஸோட ரெக்கமெண்டேஷன்ஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. படத்தோட பேர் super eight. First of all படத்தோட ஸ்டோரியை பற்றி பார்த்தோம்னா, நம்ம ஹீரோ வந்துட்டு ஒரு ஸ்கூல் படிக்கக்கூடிய பையன். இந்த மாதிரியான சமயத்தில் நம்ம ஹீரோ அண்ட் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து சின்னதாக ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரியே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக ஒரு நாள் ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் போய் ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் எதிர்பாராமல் அந்த இடத்துல ஒரு ரயில் வந்து ஆக்சிடென்ட் ஆயிருது. அதனால் அந்த ரெயினுக்கு இருந்து ஏதோ ஒன்று தப்பிச்சு போயிருது. அண்ட் அதுக்கப்புறமா அவங்களோட ஊரில் வந்துட்டு பல மக்கள் வந்துட்டு மர்மமான முறையில் காணாம போய்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் வந்துட்டு அந்த மொத்த ஊரையுமே மிலிட்ரி தங்களோட கண்ட்ரோலுக்கு எடுத்துக்கிறாங்க. மக்கள் எல்லாரையுமே பாதுகாப்பாக ஒரு இடத்துல அடைச்சி வச்சிருக்காங்க. அட் the same time நம்ம ஹீரோ வந்துட்டு ஒரு பொண்ணை லவ் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அந்த பொண்ணுக்குமே நம்ம ஹீரோ மேலே சின்னதாக ஒரு க்ரஷ் இருந்துகிட்டு இருக்கும். பட் அந்த நேரத்தில் அந்த பொண்ணுமே மற்றவங்கள மாதிரி மர்மமான முறையில் காணாம போயிடுறா. ஸோ இப்போ நம்ம ஹீரோ வந்துட்டு அந்த பொண்ணை காப்பாற்றுறதுக்காக களத்தில் இறங்குறாரு. பட் இப்போ வந்துட்டு அவர் மிலிட்ரியையும் சமாளிச்சாகணும், அட் the same time தன்னோட லவ்வரையுமே காப்பாற்றி ஆகணும். அப்படி இருக்கும்போது இந்த மிலிட்ரிக்காரனுங்க சும்மா இருக்காம அவங்களுமே ஏதோ ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் ஆட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வெளியே தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஊரையே தங்களோட கண்ட்ரோலில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே தாண்டி நம்ம ஹீரோ ஹீரோயினை கண்டுபிடிச்சாரா இல்லையா அப்படிங்கிறதான் படத்தோட ஸ்டோரி. படத்தில் அங்கங்கே sci-fi எலிமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே தூவி விட்டு படத்தை செம்ம ஃபன் அண்ட் என்ஜாய்மெண்ட்டாக எடுத்து வச்சிருக்காங்க. படத்தில் நான் சொன்ன ஸ்டோரியை தாண்டியுமே நிறைய கிளை கதைகள் எல்லாமே போய்கிட்டு இருக்கும். நம்ம ஹீரோவோட அம்மா வந்துட்டு ஹீரோயினோட அப்பா தான் தற்செயலாக ஆக்சிடென்ட் பண்ணி கொண்டிருப்பாரு. ஸோ இதனால நம்ம ஹீரோவோட அப்பாவுக்கும் ஹீரோயினோட அப்பாவுக்கும் வந்துட்டு ஆகவே ஆகாது. அதே சமயத்தில் அவங்களோட ஊரில் வந்துட்டு ஒரு சயின்டிஸ்ட் இருப்பார். அவரை சுற்றி தனியாக ஒரு கதை போய்கிட்டு இருக்கும். ஸோ ஒரு கண்டென்ட் பேஸ்டான ஃபன்னான மூவி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மூவியை வந்து செக் பண்ணி பாருங்க. பட் இந்த மூவி வந்துட்டு தமிழ் டப்பிலெல்லாம் கிடையாது, ஒன்லி இங்கிலீஷ் லாங்குவேஜில் மட்டும்தான் இருக்குது. அதுக்காகலாம் இந்த படத்தை பார்க்காம விட்டுறாதீங்க. உங்களுக்கு stranger things series வந்துட்டு பிடிக்கும்னா கண்டிப்பாக இந்த மூவியை செக் பண்ணி பாருங்க. படமுமே ஒரு கம்மியான டியூரேஷன் தான். ஸோ அதனால டைம் போகிறதே தெரியாது. ஆக மொத்தத்தில் இந்த படத்துக்கு வந்துட்டு நம்மளோட rating five out of five. So இந்த மாதிரியான மூவி ரெக்கமெண்டேஷன்ஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை இன்னொரு ஆசமான வீடியோட வந்து சந்திக்கிறேன். Bye buddies.